திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போன தளவேதோ இப்படி மோக போகம் இப்படியாகி யாகி இப்படியாவதேது இனிமேலோ சித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினிலாயுமாயும் அடியேனை சித்தினிலாடல் ஓடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தம வீடதாக நிறுத்தமதாடு மாறு முகவோனே நிற்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூளபாணி அருள்பாலா பைத்தலை நீடு மாயிரத்தலை மீது பீறு பத்திர பாத நீல மயில் வீரா பச்சிள பூக பாளை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே.